நம்ம தமிழக மக்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்ச திமுக கூட்டணி கட்சிகள் சேர்ந்த நாற்பது எம்பிக்கள், இப்படி இருக்க திமுக எம்பிக்கள் ஒருத்தர் இல்லைனா ரெண்டு பேர் நாடாளுமன்றத்தில் அவங்க அவமானப்படுறத கடந்த சில தினங்களா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ ஒரே நேரத்தில் நாற்பது திமுக எம்பிக்கள் எல்லாருமே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு உடனடியாக அங்கே இருந்து அவங்க எல்லாருமே வெளிநடப்பு செய்ய வேண்டிய மோசமான அவலமான நிலைமைக்கு தான் திமுக எம்பிக்கள் அவங்களுடைய மோசமான செய்கையால் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்க இதை பத்தி அண்ணாமலை அவர்கள் முன்கூட்டியே அவர் சொல்லியிருந்தாரு. நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து போற நாற்பது எம்பிக்களும் அங்க சொகுசா தங்கிட்டு சமோசா தின்னுக்கிட்டு கேன்டீனுக்கு சுத்திக்கிட்டு ஜாலியா உல்லாசமா இருக்கிறதுக்கு தான் அவங்க டெல்லிக்கு போறாங்க. நம்ம தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசி மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாருமே நாடாளுமன்றத்துக்கு போல அப்படின்னு இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ அதை நிரூபிக்கும் விதமாக தான் தற்போது நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க கரூர் எம்பியான ஜோதிமணி அவங்க நேற்று பேசியிருந்தப்ப ஆன்லைன் கேம்பிளிங் தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. நாங்கள் ஏற்கனவே மத்திய அரசு அவங்க கிட்ட முறையிட்டும் அவங்க சரியான நடவடிக்கை எடுக்காதால ஒரு இளம் வயது பையன் ஒருத்தர் இறந்து போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு. அதனால உடனடியாக ஆன்லைன் கேம்பிளிங்க்கு தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கரூர் எம்பியான ஜோதிமணி நேற்று நாடாளுமன்றத்தில் ரொம்பவே கொஞ்சம் ஆக்ரோஷமா அவங்க பேசியிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஜோதிமணி அவங்க கேட்ட அந்த கேள்விக்கு திமுக நாற்பது எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருந்த எல்லாருமே பயங்கரமா மேஜையை தட்டி ஜோதிமணி அவங்க கேட்ட கேள்விக்கு பயங்கரமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்படி இருக்கு இதுக்கு பதில் எதிர்த்து பேசின மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லி அவங்கள அதிரடியா வெலாசியும் தள்ளியிருக்காரு. அதாவது இந்த மாதிரியான ஆன்லைன் கேம்லிங்கான விஷயத்துக்கு முதல்ல மாநில அரசு அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். அவங்க நடவடிக்கை எடுத்து அந்த புகாரை மத்திய அரசுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க அதுக்கப்புறமா அந்த சம்மந்தப்பட்டவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ அதனால் முதல்ல அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல நீங்கள் ஸ்டாலின் அவர்கிட்ட நீங்கள் மனுவை கொடுத்து நடவடிக்கை எடுக்கும்படி சொல்லுங்கள். அதுக்கப்புறமா எங்ககிட்ட மனு வர்றப்ப நாங்கள் அந்த கம்பெனி மேலேயோ சம்மந்தப்பட்டவங்க மேலேயோ நடவடிக்கை எடுப்போம். ஸோ அதனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல நீங்கள் பேசுங்க அப்படின்னு அஸ்வினி வைஷ்ணவ் ஜோதிமணி அவங்க கேட்ட அந்த கேள்விக்கு பதில் கொடுத்தாரு. ஸோ அதை கேட்டுக்கிட்டு சரி சரி அப்படின்னு கம்னு தலைய தலைய ஆட்டிக்கிட்டு அந்த இடத்துல அவங்க அசிங்கப்படுற மாதிரியான ஒரு மோசமான நிலைமை அவங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. ஸோ ஜோதிமணி அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க இதுக்கு முன்னாடி ஆன்லைன் கேம்லிங் இந்தியாவில் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னப்ப அவங்களோட சேர்த்து மேஜையை தட்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒட்டுமொத்த நம்ம தமிழக நாற்பது எம்பிக்களும் அந்த இடத்துல ஜோதிமணி அவங்க கேட்ட கேள்விக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு மூஞ்சில அடித்த மாதிரியான பதில் கிடைச்சதுமே ஜோதிமணி அவங்களோட சேர்த்து ஒரே நேரத்தில் நாற்பது நம்ம தமிழக எம்பிக்களும் அவமானப்பட்டிருக்காங்க. அந்த பரபரப்பான வீடியோ தற்போது வெளியாயிருக்கு. அதை இங்க நீங்களே பாருங்க.
You're blaming N C R B, there is no data. This government is known for no, no data government.
That N C R B data Is basically the data which is which is given by the state governments. By the state governments. So if your state government has given right data, then it will be reflected properly in the state, by which the constitution puts the responsibilities under different parts of the government and then make such comment. These are very, this is a very responsible forum.
The online gaming addiction is become a big issue across the country. We are all agree in this. So there are rising number of suicide because of online gambling. Tamil Nadu alone, there is around forty-eight people have died because of the online gambling addiction and suicide. The, some of them are thirteen year, fourteen year old boys. Two days before, seventeen year old boy has committed suicide. So Tamil Nadu government understand the gravity of the situation, passed the bill unanimously in the Tamil Nadu Assembly to ban the online gambling. But the issue is, the uh, internet space is not restricted, has no boundaries. If you cannot restrict within Tamil Nadu, the advertisements are free flow. Unless until union government take a decision to ban, it's very difficult, issue is very serious. I would like to ask Honorable Minister through you, sir, how is the government making a regulatory or legal distinction between game of skill and game of chance?
Um, Honorable Speaker, sir, Honorable Member has raised a very important point, and it's a very, very complex, uh, matter because, uh, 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 because the entire matter, basically, where does it stand, that has to be kind of very clearly specified. As per our constitutional arrangement, <clears throat> uh, betting and gambling, these two stand in the entry thirty-four in the state list in the seventh schedule of the Constitution. But if we look at gambling or online games, basically online gaming, if you look at that as an intermediary, then it comes within the purview of the central government. So in this complex framework, both the states and the center have to contribute. What is the contribution of the center? I can say very clearly, very clearly defined intermediary rules have been framed.